பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்த கூடுதல்.
ஆபாச பேச்சாளர் பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கி இந்திய தண்டனை சட்டப்படி அவருக்கு எதிராக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. விடியா ஆட்சியின் ஆபாச பேச்சாளரான அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவ சமயத்தை கீழ்த்தரமாக விமர்சனம் செய்ததுடன் பெண்களையும் தரக்குறைவாக ஒப்பிட்டு பேசியதை அடுத்து மாநிலம் முழுவதும் இந்து மக்கள் கொந்தளித்து உள்ளனர். அமைச்சர் பதவியில் இருந்து உடனடியாக நீக்குவதுடன் பொன்முடி மீது இந்திய தண்டனை சட்டப்படி வழக்கு பதிவு செய்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என.
நிம்மதியாக வாழ முடியும். அதற்காகவாவது பொன்முடி மீது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேலும் காலதாமதப்படுத்தாமல் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். அதுதான் நல்லது. பொன்முடி மீது இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இதையே காரணம் காட்டி உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற இந்த தண்டனை நிறுத்தி வைப்பை அவர்கள் விலக்கிக் கொள்ளக்கூட நேரிடும். அப்படி விலக்கிக் கொண்டால் இவர் அமைச்சர் பொறுப்பில் மட்டுமல்ல, வெளியிலேயே இருக்க முடியாது, சிறைக்குள் செல்ல வேண்டிய நிலையும் ஏற்படும். ஆகவே இந்த விஷயத்தில் உயர்நீதிமன்றத்தினுடைய பேச்சை கேட்டு பொன்முடி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சர் பொறுப்பிலிருந்து உடனடியாக அவரை நீக்க வேண்டும். மேலும் அவருடைய பேச்சிற்கு உரிய வழக்குகளை உரிய பிரிவுகளில் பதிவு செய்து முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்ல வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் இன்று நாம் பேச இருப்பது பொன்முடி விஷயத்தில் அதிரடி காட்டும் நீதிமன்றம், என்ன செய்ய போகிறார் முதல்வர் ஸ்டாலின் என்பது குறித்து தான். நண்பர்களே, எல்லோருக்கும் தெரியும், தமிழ்நாட்டின் மூத்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் சில தினங்களுக்கு முன்பாக இந்து மதத்தின் இருவரும் பிரிவுகளாக இருக்கும் சைவத்தையும் வைணவத்தையும் தொடர்புபடுத்தி பெண்களையும் இழிவாக பேசும் விதமாக ஒரு ஆபாசமான கருத்தை பொது மேடையில் பேசியிருந்தார். அவர் அப்படி பேசிய பிறகு அவருக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல கண்டன குரல்கள் எழுந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக திமுக கட்சிக்குள் இருந்தே அவருக்கு எதிரான கண்டன குரல் எழுந்தது. அதில் குறிப்பாக கருணாநிதி அவர்களுடைய மகளான கனிமொழி எம்பி அவர்களுடைய கண்டன குரல் மிகுந்த அளவில் பேசப்பட்டது. காரணம், திமுக ஆட்சி நடக்கின்றது. திமுக ஆட்சி என்பது கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தால் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த குடும்பத்திலிருந்தே ஒருவர் ஒரு அமைச்சரை கண்டிக்கின்ற அளவிற்கு அந்த அமைச்சருடைய பேச்சு அமைந்திருக்கிறது என்பதால் தான் அன்று கனிமொழி அவர்களுடைய அந்த கண்டனம் என்பது எல்லோராலும் பேசப்பட்டது. நமது மேடையில் கூட நாம் அவருடைய கண்டனத்தை சுட்டிக்காட்டி ஒரு பதிவை இங்கே பதிவு செய்திருந்தோம். நிலைமை இப்படி இருக்க, பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சிற்கு அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்பது கண்துடைப்பு நடவடிக்கை என்பதை Namadhumedai அன்றே பதிவு செய்தது. இந்த நடவடிக்கை போதாது, இது மிகுந்த அபத்தமான ஆபாசமான பேச்சு, இந்த நடவடிக்கை என்பது கண்துடைப்பாக இருக்கிறது, பொன்முடி மீது மேலும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருடைய அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று Namadhumedai அன்றே கோரிக்கை வைத்தது. நம்மை போன்ற எளியவர்கள் சொல்லும் பொழுது அதை யாரும் கேட்க மாட்டார்கள், சொல்ல வேண்டியவர்கள் சொன்னால்தான் கேட்பார்கள் என்பது போல இந்த பொன்முடி விவகாரத்தில் மாண்புமை நீதிமன்றம் நேற்று ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது, பொன்முடி பேசிய இந்த பேச்சிற்காக எந்த வழக்கும் நீதிமன்றத்தில் இதுவரை விசாரணைக்கு வரவில்லை, தாக்கல் செய்யப்படவில்லை, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அவர்களுடைய நேரத்தை பாருங்கள். பொன்முடி அவர்களுடைய வேறு வழக்கு, அதாவது அவருடைய சொத்து குவிப்பு வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டி பொன்முடி பேசிய அந்த பேச்சை நீதிமன்றத்திலேயே திரையிட வைத்து எல்லோருக்கும் காட்டி அந்த பேச்சினுடைய குற்றத்தன்மையை விளக்கி இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எச்சரித்தார். அது மட்டுமல்லாது காலை நேரத்தில் வந்த அந்த விசாரணை என்பது இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டிவிட்டு அன்று மாலைக்குள் அந்த விஷயத்திற்கு அரசின் சார்பாக பதிலையும் கேட்டிருந்தார். பிறகு மாலையில் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் அவர் மீது புகார்கள் பெறப்பட்டிருக்கிறது, ஐந்து புகார்கள். அந்த புகார்களை உரிய காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற வேலை நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு பதிலை சொன்னார். அதில் திருப்தி அடையாத நீதியரசர், இவையெல்லாம் நேரத்தை கடத்துகின்ற செயல், முதலில் பொன்முடி பேசிய பேச்சிற்கு ஒரே வழக்காக பதிவு செய்யுங்கள், நீங்கள் ஐந்தாறு வழக்குகளை பதிவு செய்து நீங்கள் வழக்கை நீர்த்து போக செய்யும் முயற்சியில் ஈடுபடக்கூடாது என்று எச்சரித்தார். இந்த அளவிற்கு உயர்நீதிமன்றம் எச்சரித்த பிறகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நேற்றையிலிருந்து மிகுந்த ஆலோசனையில் அறிவாலயம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இனி இவர்கள் எடுக்கும் நடவடிக்கை என்பது மக்களை மட்டுமல்ல நீதிமன்றத்தையும் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டில் இவர்கள் இருக்கிறார்கள். நீதிமன்றத்தை இவர்கள் மக்களை ஏமாற்றுவது போல் ஏமாற்றிவிட முடியாது. ஏனென்றால் அங்கே நீதியரசர்கள் நிச்சயமாக அந்த விஷயத்தை ஆய்ந்து ஆராய்ந்து தொலைநோக்கோடு பார்ப்பார்கள். ஆகவே இந்த திமுக அரசனுடைய வார்த்தை விளையாட்டெல்லாம் நீதிமன்றத்தில் எடுபடாது. ஆகவே பொன்முடி மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த கட்டாயத்தில் அந்த கட்டாயத்தில் அந்த இக்கட்டில் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ஒருவேளை இவர்கள் நடவடிக்கையை தாமதப்படுத்தினால் கூட இதன் காரணமாக பொன்முடிக்கும் தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்திற்கும் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. காரணம், பொன்முடி அவர்களுடைய தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததால் தான் இப்பொழுது அவர் அமைச்சராக தொடர்கிறார். இந்த விஷயத்தையும் நீதியரசர் நேற்று குறிப்பிட்டிருக்கிறார். இதை காரணம் காட்டியே அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சலுகையை நீதிமன்றம் ரத்து செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பதால் ஸ்டாலின் அவர்களுக்கு வேறு வழி இல்லை, நடவடிக்கை எடுத்துதான் ஆக வேண்டும். இப்படி சூழ்நிலை இருக்க பொன்முடி மீது மட்டும் நடவடிக்கை எடுத்தால் ஏற்கனவே இதே போன்ற பிரச்சனையில் சிக்கியிருந்த பல அமைச்சர்கள் மீது ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது பொன்முடி மீது நடவடிக்கை எடுத்தால் பொன்முடி அங்கே ஒரு எதிர்கேள்வியை கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அவர்களெல்லாம் தப்பு செய்த பொழுது அவர்களை அரவணைத்து காப்பாற்றிய நீங்கள் என்னை மட்டும் ஏன் கைவிடுகின்றீர்கள் என்று கேட்பார். இப்படி பல இக்கட்டான நிலையில் திமுகவும் அதனுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் Namadhumedai மூலமாக நாம் முன்வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு மிகப்பெரிய அபத்தமான ஆபாசமான அருவருக்கத்தக்க ஒரு பேச்சை சட்டப்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒரு அமைச்சர் பேசிவிட்டு இத்தனை நாட்களாக சுதந்திரமாக இங்கே நடமாடுகிறார். இதே பேச்சை ஒரு சாமானியன், ஒரு இளைஞன் அல்லது யாரோ ஒருவர் கோபத்தின் வெளிப்பாடாக அல்லது புரியாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசியிருந்தால் இந்நேரம் அவர் மீது எத்தனை வழக்குகள் இங்கே பாய்ந்திருக்கும், எத்தனை காவல் படை அவர்களை விரட்டியிருக்கும். இதைத்தான் நீதியரசரும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே பேச்சை ஒரு சாமானியன் பேசியிருந்தால் அல்லது அமைச்சரை தவிர வேறு யாராவது பேசியிருந்தால் இந்நேரத்திற்கெல்லாம் அவர்கள் மீது நீங்கள் ஐம்பது அறுபது வழக்குகளை பதிவு செய்திருப்பீர்கள். அமைச்சர் என்றால் அவருக்கென்று தனி சட்டமா? சட்டத்திற்கு மேலானவர்கள் யாரும் இல்லை என்று நீதிமன்றம் உரக்க அடித்திருக்கிறது இந்த இவர்கள் மண்டையில். இவர்கள் பல விஷயங்களில் நீதிமன்றம் எங்களை பாராட்டி இருக்கிறது, நீதிமன்றம் தமிழக அரசை புகழ்ந்திருக்கிறது என்றெல்லாம் பெருமைப்பட்டு கொண்ட வரலாறு இருக்கிறது.
அவையெல்லாம் உண்மை என்றால் இப்பொழுது நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது, உத்தரவிட்டிருக்கிறது, பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. நேற்றே உத்தரவிட்டு விட்டாச்சு. இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகப் போகிறது. ஆனால் இதுவரை எந்த உருப்படியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எதற்கு இந்த காலதாமதம்? உடனடியாக நீதிமன்றத்தை மதித்து நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களைத்தான் மதிக்கவில்லை, நீதிமன்றத்தையாவது மதிக்க வேண்டும் அல்லவா? ஒருபுறம் நாம் நீதிமன்றத்தை நம்பித்தான் இங்கே வாழ முடிகிறது. காரணம், பல விஷயங்களில் அது மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், மக்களுக்கு எதிராக செயல்படும் பொழுது நீதிமன்றம்தான் இறுதி நிவாரணத்தை தர வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்றம் சொல்கின்ற விஷயத்தையாவது முழுமையாக கேட்டால்தான் இங்கே மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். அதற்காகவாவது பொன்முடி மீது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேலும் காலதாமதப்படுத்தாமல் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். அதுதான் நல்லது. பொன்முடி மீது இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இதையே காரணம் காட்டி உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற இந்த தண்டனை நிறுத்தி வைப்பை அவர்கள் விலக்கிக் கொள்ளக்கூட நேரிடும். அப்படி விலக்கிக் கொண்டால் இவர் அமைச்சர் பொறுப்பில் மட்டுமல்ல, வெளியிலேயே இருக்க முடியாது, சிறைக்குள் செல்ல வேண்டிய நிலையும் ஏற்படும். ஆகவே இந்த விஷயத்தில் உயர்நீதிமன்றத்தினுடைய பேச்சை கேட்டு பொன்முடி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சர் பொறுப்பிலிருந்து உடனடியாக அவரை நீக்க வேண்டும். மேலும் அவருடைய பேச்சிற்கு உரிய வழக்குகளை உரிய பிரிவுகளில் பதிவு செய்து முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும். செய்வார்கள் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.